ஒட்டன்சத்திரம் Kongu Varan Thedum Varan நான் பேசுகிறேனுங்க. நம்மளுடைய ஆஃபீஸ் லொக்கேஷன் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நம்ம வந்துங்க நிறைய பேர்த்துக்கு ஆன்லைன் மூலியமாக முடிச்சு கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம மூலியமாக முடிச்சு கொடுத்துட்ருக்கோம். சூப்பர் ஓகே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம நிறைய பேர்த்துக்கு மேரேஜ் முடிச்சு கொடுக்குறதுனால நமக்கு ரெகுலராகவே ஜாதகம் வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. ஆஃபீஸ் மட்டும் தான் ஒட்டன்சத்திரங்க. பேலன்ஸ் எல்லா பக்கத்துலேருந்துமே நமக்கு ஜாதகம் வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. ஒட்டன்சத்திரம் மட்டும் தான் நம்ம ஆஃபீஸுங்க. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலுமே கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். இல்லை எனக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணாலுமே கூட உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி என்னங்கிறத நான் சொல்லிடுவேனுங்க. இல்லை ஆஃபீஸ் இங்கே இருக்குது, நாங்கள் எப்படி ஜாதகம் போட்டு வர்றதுனாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விடுங்க. உடனே உடனே உங்களுக்கு சூப்பர் ஓகே பண்ணி கொடுத்து, இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலுமே கூட உங்கள் லைனில் இந்த லைனில் யாராலும் இருந்தால் கூட உங்கள்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கூட எனக்கு ஜாதகம் போட்டோ போட்டு விடுங்க. நான் உங்களுக்கு சூப்பராக நான் அப்டேட் பண்ணி கொடுத்துருவேன். இல்லைங்க நம்ம நேரில் வரணும்னா நீங்கள் நேரில் கூட வாங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணி கொடுத்துருவேன். நம்ம வந்து முழுக்க முழுக்க கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு வரன்னு பார்த்து கொடுத்துட்ருக்கோம். நிறைய பக்கத்துலேருந்து ஜாதகம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நிறைய வருதுங்க. நீங்கள் கூட கோயம்புத்தூர்லேருந்து வந்துச்சுங்க, ஈரோட்டிலேருந்து வந்தது, எல்லா பக்கத்துலையுமே ஜாதகம் வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி பிடிச்சி சூப்பராக ஓகே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் நல்லா வரணும் அமையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 8056305854. அடுத்த நம்பர் 7448919095 தாங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ போட்டுவிட்டீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் நீங்கள் கூகுளில் போயோ இல்லை மேப்ஸில் போய் சர்ச் பண்ணாலுமே கூட நம்ம லொக்கேஷன் கரெக்டாக வந்துடும். இல்லை நேரில் நீங்கள் வாங்க, நேரில் வந்தால் கூட உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸுங்கிறத நான் சொல்லிடுவேன். இல்லை நேரில் வர முடியாத பாருங்க, நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு நான் மொபைலில் எல்லாமே என்ன டீட்டெயில்ஸுங்கிறது பார்த்து உங்களுக்கு சூப்பராக ஓகே பண்ணி கொடுத்துருவேன். நம்பி உங்கள் பசங்க ஃபோட்டோ ஜாதகம், பொண்ணுங்க ஃபோட்டோ ஜாதகம் எல்லாமே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்டீங்கன்னா சூப்பராக அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து முழுக்க முழுக்க கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு மட்டும்தான் வரணும்னு பார்க்குறோம். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறாங்க, எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நான் வந்துங்க வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தான் பார்க்குறதுனால கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு மட்டும்தான் பார்க்குறோம். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஜாதகம் ஃபோட்டோ போட்டு விடுங்க. உங்கள் நல்ல மனசுக்கு சூப்பராக ஓகே பண்ணி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஒட்டன்சத்திரம் Kongu Varan Thedum Varan Oddanchatram.